புகார் கொடுக்கறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் 1950க்கு கால் பண்ணலாம். ஸ்பீக்கர்ல போடுவோம்.
மற்றும் தகவல் திட்டத்தினை தொடங்கியுள்ளது. இந்த திட்ட
அதுவே கட்டாயி போச்சா?
நேத்துக்கு ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்சிச்சு. கள்ள ஓட்டு போட முயற்சி பண்ணாங்க. ஒரே ஆளு 40 ஓட்டெல்லாம் உள்ளேயும் வெளியும் போய் போய் போட்டு வந்தாங்க.
இடைத்தேர்தல்கள் அப்படின்னாலே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல சட்டவிரோத வேலைகள் நடப்பதை வந்து நம்ம ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்க இந்த இடைத்தேர்தலுக்கு முன்னாடி நடத்திய survey போது என்ன மாதிரியான கேள்விகளை மக்களிடம் கேட்டீங்க? அதுக்கு அவங்க என்ன மாதிரியான பதில்கள் கொடுத்தாங்க?
ஒரு ஆய்வு பிரச்சாரமா நாங்க மேற்கொண்டோம். ஏன்னா 2026 தேர்தலுக்கு முன்பாக இதை ஒரு பெரிய பிரச்சாரமாக மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கா, மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு 5 கேள்விகளை முன்வைத்து அவங்கள்ட்ட கேட்டோம். அதே மாதிரி குற்ற உணர்ச்சி, இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வியா நாங்க பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஓட்டுக்கு பணம் வாங்குறது வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை, ஒரு ரொம்ப நார்மலைஸான ஒரு விஷயம், மக்களே ரொம்ப கரப்ட் ஆயிட்டாங்க அப்படி இப்படின்னா பல இடங்கள்ல பேசப்படுது. ஆனால் அது உண்மையா நீங்க போய் பாத்தீங்கன்னா அது இல்லை. மக்கள் மத்தியில ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி இருக்கு. இப்போ நீங்க வந்து உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்குன்றீங்க, அப்ப அது தப்பு அப்படிங்கிறதுனால தானே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா. ஆமா,
அவசர தேவைக்கு ஒரு 1000 கிடைச்சிச்சு அப்படின்னா வாங்கிக்க வேண்டியது தானே. ரொம்ப சாதாரணமா ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு தேவைக்கு அது பயன்படும்ல. நீங்க இவ்வளவு பெரிய survey நடத்திருக்கீங்க, இவ்வளவு பெரிய பொதுத்தளத்துல இந்த விஷயத்த வந்து நீங்க முன்னெடுத்திருக்கீங்க. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
இல்ல, அந்த மாதிரி அச்சுறுத்தல் எதுவும் எனக்கு வரல. அது நான் பல நேரங்கள்ல என்ன நினைக்கிறேன்னா, மக்களாகிய நாமுமே இல்ல ஊடகமும் சம்டைம்ஸ் காட்சி ஊடகங்கள் மற்றவர்கள் எல்லாம் இந்த மாதிரி பயமுறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே பல நேரங்கள்ல இயங்குவதாக தான் நான் பார்க்கிறேன். அந்த இடத்துலயே இன்ஃபேக்ட் ஒரு லேடி வந்து, இது என்னுடைய வரி பணங்க, நான் ஏங்க வாங்கக்கூடாது, என் வரி பணம் தான், என்னுடைய வரி பணத்தை தானே அடிச்சு கொடுக்குறாங்க, நான் ஏன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு லேடி அங்கேயே வந்து அவங்களுக்கு அந்த.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், பேய், துஷ்ட சக்திகள், மாந்திரிக கோளாறுகள் போன்ற மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். தொடர்புக்கு 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. நேற்று ஈரோடு இடைத்தேர்தல் நடந்து முடிந்தது. அதற்கு அந்த தேர்தலில் வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பதாக பிரதான ஊடகங்கள்ல வெளிவரல அப்படின்னாலும் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அது குறித்து இன்னைக்கு விவரமா பேசுவதற்காக நம்முடன் Arappor இயக்கத்திலிருந்து திரு ஜெயராம் வெங்கடேசன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேத்துக்கு ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்சிச்சு. ஆனாலும் நிறைய செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. கள்ள ஓட்டு போட முயற்சி பண்ணாங்க, ஒருத்தவங்க வந்துட்டு என் ஓட்டை வேற ஒருத்தவங்க போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் சொன்னாங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஒரே ஆளு 40 ஓட்டெல்லாம் உள்ளேயும் வெளியும் போய் போய் போட்டு வந்தாங்க. அந்த மாதிரி செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து செயலிழந்து இருக்கிறத வந்து கண்கூடாக பார்க்க முடியுது அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
இந்த இடைத்தேர்தல்கள் அப்படின்னாலே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல சட்டவிரோத வேலைகள் நடப்பதை வந்து நம்ம ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ஒரு ஆளுங்கட்சியுடைய ஃபோர்ட்டா இன்னைக்கு வந்து நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அந்த இடைத்தேர்தல் முடிந்த பிறகும் அந்த ஆளுங்கட்சி தான் மாநிலத்துல ஆட்சியில இருப்பதனால பெரும்பாலும் அந்த அதிகாரிகள் என்னதான் சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய election கமிஷன் இந்த தேர்தலை நடத்தினாலும் அதில் வந்து போடப்படக்கூடிய அந்த, இப்ப நீங்க கலெக்டர் எடுத்துக்கோங்க, இல்ல அங்க இருக்கிற கமிஷனர் எடுத்துக்கோங்க, பெரும்பாலும் தமிழ்நாட்டுடைய IAS அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஆளுங்கட்சி யாராக இருக்கிறார்களோ அவங்க அழுத்தத்திற்கு உட்பட்டு பெரும்பாலும் அவங்க வந்து நடக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிறத தான் நான் பார்க்கிறேன். இதை நான் வந்து கண்கூடாகவே அங்க ஈரோடு இடைத்தேர்தலுக்கு நேரடியா போயிருக்கும் பொழுது நான் பார்த்த ஒன்று. நீங்க அங்க நாங்க வந்து ஒரு சாம்பிள் கேம்பெயினுக்கு போயிருந்தோம். எங்களுடைய கேம்பெயின் வந்து ரொம்ப முக்கியமா பணம் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம். ஸோ ஓட்டுக்கு பணம் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதுல வந்து மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொருவரா போய் பார்த்தோம். ஸோ அங்க போய் பார்க்கும் பொழுது எங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்னா, மக்களிடம் வந்து நாங்க அன்னைக்கு போறோம், இப்போ வீரபட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்துல காலையில அன்னைக்கு நாங்க போன அன்னைக்கு காலையில 5 மணிக்கு ஓட்டுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டு விட்டதாக மக்கள் சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு ஓட்டுக்கும் 1000 ரூபாய் அன்னைக்கு மார்னிங் 5 மணிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு நம்ம பிரச்சாரம் அங்க செஞ்சுட்டு இருக்கும் பொழுதே நாங்க என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பல்வேறு மக்களை கூட்டி லிஸ்ட் எடுத்து ஒரு சாலையிலேயே பணம் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து 300 ரூபாய் டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துட்டு இருக்கிறத நாங்க கண்கூடாக பார்த்தோம். பார்த்து நான் அதற்கு பிறகு தேர்தல் ஆணையத்துக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய புகார் நம்பர் 1950க்கு கால் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு 3-4 முறை கால் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு முறையும் துண்டிக்கப்பட்டது. அது யாருமே எடுக்கல போன. ஸோ இதை வந்து நம்ம ஈவன் ஆன்லைன்லயே நான் வந்து ட்விட்டர்லயே கலெக்டர் ஈரோட டேக் பண்ணி போடுறேன், இந்த மாதிரி நான் எண்கள்லாம் ட்ரை பண்றேன் பாருங்க துண்டிக்கப்படுதுன்னு. அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி இந்த மாதிரி எப்படி துண்டிக்கப்படுது அப்படிங்கிறதையே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி தெளிவாக காண்பிக்கிறோம். அப்படி இருந்தும் கூட அவர் கலெக்டர் ஈரோடு ட்விட்டர் ரிப்ளைல என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்கள் வந்து பொய் செய்தியை பரப்பாதீங்க அப்படின்னு ஒரு ரிப்ளை போடுறாரு.
ஓகே.
ஒரு ஒரு தேர்தல் இந்த மாதிரி வந்து ஒரு கலெக்டரே இப்படி ஆக்ட் பண்ணும் பொழுது என்ன செய்ய முடியும்?
இப்போ
நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு முறைகேடு வந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறது கண்கூடாக தெரிகிறது. அந்த ஃபீல்டுல தேர்தல் ஆணையம் இல்லை. தேர்தல் ஆணையம் ஒரு இன்ஃபேக்ட் தேர்தல் ஆணையம் தான் இந்த பிரச்சனையை வந்து ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்கிற பிரச்சாரத்தை யார் மேற்கொள்ளணும்?
தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளணும்.
தேர்தல் ஆணையம்.
பணம் கொடுக்காதீங்கிறத இன்ஷூர் பண்றது தேர்தல் ஆணையத்துடைய வேலை. ஆனால் தேர்தல் ஆணையம் அந்த வேலையே செய்யலையே. அங்க அதுக்கான எந்த ஒரு அங்க காவல்துறை கிடையாது, தேர்தல் ஆணையத்திலிருந்து எந்த ஒரு வண்டிகளும் போய் வரல. ஒரே ஒரு தொகுதியில் தான் இடைத்தேர்தல் நடக்குது. அப்போ ஒரு தேர்தல் ஆணையம் வந்து எந்த அளவுக்கு அவங்களால போர்ஸை வந்து குவிச்சு வேலை பார்க்க முடியும் யோசிச்சு பாருங்க. இப்போ மாநிலம் முழுக்க ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அவங்களுக்கு போதுமான ஃபோர்ஸ் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு தொகுதியில தேர்தல் நடக்கும் போது நீங்க மிகப்பெரிய அளவுல தேர்தல் ஆணையம் உங்க ஃபோர்ஸை குவிச்சு நீங்க வந்து பணமே கொடுக்காத அளவுக்கு என்ஷூர் பண்றது உங்க வேலையா இல்லையா? அப்ப இவ்வளவு அப்பட்டமாக நீங்க பணம் கொடுங்க, பணம் வாங்கிக்கோங்க, நாங்க கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையத்துடைய நிலைப்பாடாக இருப்பதையே நாங்க கண்கூடா பார்த்தோம். அதனால இன்னைக்கு வந்து ஒரு மாக்கரி ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க, இது ஒரு கேலி கூத்தாகத்தான் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் நடந்திருக்கு அப்படின்னு.
நீங்க இந்த இடைத்தேர்தலுக்கு முன்னாடி நடத்திய சர்வே போது என்ன மாதிரியான கேள்விகளை மக்களிடம் கேட்டீங்க? அதுக்கு அவங்க என்ன மாதிரியான பதில்கள் கொடுத்தாங்க?
சரி, நாங்க முன்வைத்த கேள்விகள் என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு ஆய்வு பிரச்சாரமா நாங்க மேற்கொண்டோம். ஏன்னா 2026 தேர்தலுக்கு முன்பாக இதை ஒரு பெரிய பிரச்சாரமாக மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கா, மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு 5 கேள்விகளை முன்வைத்து அவங்கள்ட்ட கேட்டோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஓட்டுக்கு ஒருவர் பணம் வாங்குகிறார், மற்றொருவர் பணம் வாங்கல, யார் இதுல உயர்ந்தவர்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து, ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடிய பெற்றோரா இல்ல ஓட்டுக்கு பணம் வாங்காத பெற்றோரா, யார் எந்த பெற்றோர் தங்களுடைய குழந்தைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டோம். மூணாவது கேள்வி வந்து, உங்க வீடு புகுந்து 1,00,000 ரூபா திருடுறாரு ஒரு திருடன், திருடிட்டு உங்ககிட்டயே வந்து ஒரு 2,000 ரூபாய் பணத்தை கொடுக்குறாரு. அப்ப 2,000 ரூபாய் அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது இதை வாங்கிட்டு உங்க செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லும் பொழுது நீங்க அதை வாங்கிட்டு சும்மா இருப்பீங்களா, இல்ல என்னுடைய 1,00,000 ரூபாயை இவர் திருடிட்டாருன்னு சொல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டோம். அப்புறம் நான்காவது கேள்வி வந்து, உங்களுக்கு இப்போ இவ்வளவு பணம் கொடுக்குறாங்க இல்லையா இந்த அரசியல்வாதிகள், இந்த பணம் எங்கேருந்து கொடுக்குறாங்க, அவர்கள் உழைச்சு சம்பாதித்த பணமா இல்ல அதிகாரத்தை பயன்படுத்தி திருடிய பணமா அப்படிங்கிறத நம்ம கேட்டோம். கடைசியாக நம்ம கேட்டது என்ன அப்படின்னா, இப்போ அந்த பணத்தை நீங்க வாங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுதா, ஒரு சங்கடம் ஏற்படுதா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தோம். ஸோ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 90% மேற்பட்டவர்கள் நாங்க வந்து வாங்காதவர்கள் தான் உயர்ந்தவர்கள், முன்னுதாரணமானவர்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சாங்க. நாங்க 1,00,000 ரூபாய் காணாம போச்சுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் புகார் கொடுப்போம் அப்படிங்கறத சொன்னாங்க.
அதே மாதிரி வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது வந்து அது திருடிய பணம் தான், அது யாரும் உழைச்சு சம்பாதிச்ச பணம் கிடையாது, அவங்க திருடிய பணம் தான் அப்படிங்கிறது தான் 90% மக்கள் மேல சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி குற்ற உணர்ச்சி, இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வியா நாங்க பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஓட்டுக்கு பணம் வாங்குறது வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை, ஒரு ரொம்ப நார்மலைஸான ஒரு விஷயம், மக்களே ரொம்ப கரப்ட் ஆயிட்டாங்க அப்படி இப்படின்னா பல இடங்கள்ல பேசப்படுது. ஆனால் அது உண்மையா நீங்க போய் பாத்தீங்கன்னா அது இல்லை. மக்கள் மத்தியில ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி இருக்கு. இந்த பணம் தவறான பணம், இந்த பணத்தை வந்து நம்ம வாங்கக்கூடாதுங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருப்பதாகத்தான் நம்ம இந்த சர்வேல வந்து வெளிவந்திருக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ இந்த குற்ற உணர்ச்சி இருக்கு, ஒரு சங்கடம் இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய நம்பிக்கையுமே நமக்கு கொடுக்குது. இந்த நிலையை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மக்கள் நம்ம நினைச்சோம்னா இந்த நிலையை மாற்ற முடியும், மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியும். நான் இன்ஃபேக்ட் அந்த கேள்வி முடித்த உடனேயே அந்த மக்களோட ஒரு கான்வர்சேஷன் பண்றோம். இப்போ சரி, அப்போ நீங்க வந்து உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்குன்றீங்க, அப்ப அது தப்பு அப்படிங்கிறதுனால தானே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா ஆமா அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அப்ப அது தப்பு அப்படின்னா இதை எப்படி நம்ம மாத்துறது அப்படின்னு கேட்கிறோம். அவங்க வந்து சொல்றாங்க, ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, தெரியலங்க அப்படின்னாங்க. ஒரு சிலர் வந்து நாம தாங்க மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தெரியலங்கன்னு சொல்றவங்கள்ட்ட இல்லைங்க குடுக்கறவங்க நிப்பாட்டுவாங்களா, அவங்க இல்லைங்க அவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. அப்ப யாரு நிப்பாட்டணும், வாங்குறவங்க தாங்க நிப்பாட்டணும் அப்படின்றாங்க. அப்ப வாங்குறவங்க நிப்பாட்டணும்னா யாரு நிப்பாட்டுவாங்க? இப்ப உங்க தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இதுல யார் நிப்பாட்டுவாங்க முதல்ல அப்படின்னும் போது அதுல இரண்டு விதமான பதில் வருது. ஒண்ணு வந்து யாராவது ஒருத்தர் தாங்க ஃபர்ஸ்ட் ஒரு சில பேர் நிப்பாட்டணுங்க, நீங்க ஏங்க அந்த ஒருத்தரா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி கேட்டு அவங்க யோசிக்கிறாங்க. சோ அந்த ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள அவங்கள போக வைக்கிறோம்.
ம்ஹ்ம்.
இன்னும் சில பேர் வந்து இல்ல, இது வந்து ஒட்டுமொத்தமா நாங்க ஒன்னா சேர்ந்து நிப்பாட்டினாதான் முடியும், ஒருத்தர் ரெண்டு பேர் நிப்பாட்டினா அவங்க வந்து நீ மட்டும் ஏன் வாங்கல அப்படின்னு கேட்பாங்க, சோ அது வந்து எங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன், ஸோ இது ஒரு கான்வர்சேஷன்ல நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, தொடர் பிரச்சாரங்கள் மூலமா மீண்டும் மீண்டும் அவங்கள போய் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் செஞ்சோம்னா அவங்க மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறோம். ஏற்கனவே முனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த இளைஞர்கள் வந்து பெருந்தலையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல சில யங்ஸ்டர்ஸ் போய் போன லோக்சபா எலெக்ஷன்ல ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து மீண்டும் மீண்டும் அவங்களை சந்தித்ததன் மூலமாக 75% மக்கள் வந்து அவங்க வீட்டுல வந்து ஒட்டினாங்க, நாங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம்னு சொல்லி அவங்க முடிவெடுத்திருந்தாங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு கேம்பெயினா இருந்தது. ஈவன் இந்த இதுலயே கூட நாங்க ஒரு ஸ்டிக்கர் எடுத்துட்டு போயிருந்தோம், நாங்க ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு கிராம, இப்போ வீரபஞ்சத்திரத்திலும் சரி, அதே மாதிரி அடுத்த நாள் வந்து பிபி அக்ரஹாரம் அப்படிங்கிற பகுதியாக இருக்கட்டும், இரண்டு பகுதியிலுமே மக்கள் வந்து ஒரு சில மக்கள் இந்த ஸ்டிக்கரை வாங்கி அவங்களுடைய வீட்டு வாசல்ல ஒட்டினாங்க. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாகவும் இருந்தது. ஸோ இது பாசிபிள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ஆனால் இதற்கு தேவை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம், ஒரு தொடர் பிரச்சாரம் வந்து 2026 நம்ம மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு.
இப்போ இந்த ஓட்டுக்கு காசு வாங்கும் பொழுது, இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப எங்க கிராமங்கள்ல எல்லாம் சிலர் சொல்றது என்னன்னா, அவசர தேவைக்கு ஒரு 1000 கிடைச்சிச்சு அப்படின்னா வாங்கிக்க வேண்டியது தானே, அப்படிதான் அவங்களுடைய அவசர தேவைக்கு அது பயன்படுது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் இதுக்கு பின்னாடி இருக்கு, அதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு அந்த உள்ள இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்க மக்கள் யோசிக்க மாட்டேன்றாங்க. ரொம்ப சாதாரணமா ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு தேவைக்கு அது பயன்படும்ல அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தான் எனக்கு எங்க சைடு, நான் எங்க ஊர் சைடுலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நீங்க போய் பார்த்த இடங்கள்ல அந்த மாதிரியான பதில்கள் கண்டிப்பா வந்திருக்கும் தானே? அதுக்கு என்ன மாதிரியான காம்ப்ரமைஸ் நீங்க சொன்னீங்க?
ஒரு ரொம்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த பதில் வந்து எங்களுக்கு யாருக்கிட்டேருந்து வந்ததுன்னு வயதானவர்கள் கிட்டேருந்து வந்தது. ஒரு 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர் சில பேர் வந்து அந்த பதில சொன்னாங்க. என்னங்க கொடுக்குறாங்க, நாங்க வாங்குறோம், அதுல என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சில பதில்கள் வந்து அவங்க கிட்ட இருந்து வந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனால் வந்து அது ஒரு கான்வர்சேஷன் நடக்கும் பொழுது அது சரியான பணம் தானா, தவறான பணம் தானா, இல்ல என்ன மாதிரி பணம், அந்த பணம் அவங்களுக்கு எங்கேருந்து வருது, அப்படியெல்லாம் ஒரு கான்வர்சேஷன் வைக்கும் பொழுது அவங்க வந்து அந்த ரியலைசேஷனுக்குள்ள கொண்டு போக முடியுது. இந்த மாதிரி இது வந்து தவறான வழியில வந்த பணம் தானே அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து அந்த ரியலைசேஷன் கம்ப்ளீட்டா வந்து சொல்ல முடியாது, பட் அதை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதனாலதான் இதை வந்து இப்போ அவர்களை சுற்றி உள்ள, நான் என்ன பாக்குறேன்னா, அவங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாருமே கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறதுல என்ன தப்பு, நீ வாங்கிக்க, நானும் வாங்குறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இன்னைக்கு பெரும்பாலும் இருக்கிற ஒரு சூழ்நிலையில. அப்ப யாராவது ஒரு சில பேர் போய் இதை வாங்குறது தப்பு, இது என்ன பணம், இது எப்படிப்பட்ட பணம், இது வந்து நீங்க வாங்குறதுனால நம்ம ஒரு சில நாட்களுடைய செலவுகளை நமக்கு வந்து இதை வச்சு பண்ண முடியும், ஆனால் இதன் மூலமா நம்ம அவங்களுக்கு என்ன மாதிரி லைசன்ஸ் கொடுக்குறோம், எப்படி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஒவ்வொரு தலைக்கு அவங்க அடிக்கிறாங்க இதை வச்சு, இது போன்ற விஷயங்களை யார் சொல்றாங்க இப்ப இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா யாரும் கிடையாது பெரும்பாலும். இன்ஃபேக்ட் ஈவன் சில செலிபிரிட்டிஸே கூட இன்னைக்கு வந்து பிரச்சாரம் எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க வாங்குறத வாங்கிட்டு யாருக்கு வேணுமோ ஓட்டு போடுங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் கூட சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்துக்குள்ள அவங்களை தள்ளிடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இதை வந்து சொல்வதற்கு மக்களுடைய கடமை தான், மக்கள் தான் நம்ம மாத்தணும். அப்ப நம்ம வந்து இதை தொடர் பிரச்சாரங்கள் மூலமா மீண்டும் மீண்டும் போய் சொல்லுவதன் மூலமாக அப்ப அவங்க சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. ஓ, இதை வந்து வெறும் ஒரு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய 1000 ரூபான்னு நம்ம பார்க்க முடியாது, இதுக்கு பின்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இது ஒரு இன்னைக்கு ஒரு நேர்மையான சமூகம் நம்ம அமையணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா நாம முதல்ல அது அந்த வழியை நோக்கி போக வேண்டியது அவசியமா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மக்கள் மத்தியில எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம அறம் சார்ந்த ஒரு சமூகம் இருக்கணும், நேர்மையான ஒரு சமூகம் இருக்கணும்னா அதற்கு நாம வந்து ஒரு படி முன்னாடி எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போதான் இந்த அரசியல்வாதிகளை நம்ம வந்து கொஸ்டின் பண்ண முடியும், கேள்வி கேட்க முடியும். அவங்களுக்கு நாங்க உங்களுக்கு என்னுடைய ஓட்டை நான் விற்க மாட்டேன், அது என்னுடைய உரிமை. மிச்ச விஷயங்கள் இப்போ உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். மாதம் 1000 ரூபாய் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து அது வரி பணத்திலிருந்து அவர்களுக்கு வரக்கூடிய பணம். சோ இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே இந்த பிரச்சாரத்துல நம்ம முன்னெடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி நாங்களே கண்கூடா நிறைய விஷயங்களை பார்த்தோம், தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ஃபோன் பண்ணோம், அதை பத்தி நம்ம ட்வீட் போட்டோம், கலெக்டரே ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணல. இங்க இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கும் பொழுது இதை பத்தி ஊடகங்கள் ஏன் பெருசா விவாதிக்கல, ஏன் அதை பத்தி எதுவுமே செய்யலைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து காட்சி ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் நான் சொல்லுவேன். டிசப்பாயின்மெண்ட் மட்டும் கிடையாது, இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனைகள், சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அவர்கள் பேசுவதற்கே தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் நான் பார்க்கிறேன். இதை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதுவும் சமீப காலத்துல இந்த மீடியா வந்து ஆளுங்கட்சியோடைக்கு எதிராக, ஆளுங்கட்சியுடைய பிரச்சனை ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்ததுன்னு சொன்னா அவர்களுடைய அந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கோ விவாதம் செய்வதற்கோ ஈவன் செய்திகள் வெளியிடுவதற்கு கூட மிகப்பெரிய அளவுல பயப்படுறாங்க. அப்படி செஞ்சா எங்களுடைய அரசு கேபிள் டிவியில எங்களுக்கு பின்னாடி போயிடும், எங்களுக்கு தூக்கிடுவாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் எந்த விதமான சமூக பிரச்சனையும் எடுப்பதற்கே தயாராக இல்லாமல் அவங்க நடத்தக்கூடிய விவாதங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் என்ன மாதிரி விவாதம் நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு. அதிமுக மீண்டு எழுமா எழாதா, விஜய் வருவாரா வரமாட்டாரா, இப்படியா அப்படியா, இந்த மாதிரி வந்து வெறும் அரசியல் ரீதியான டிபேட்ஸ்கள் மட்டும், அரசியல் கட்சி ரீதியான, அரசியல்னு சொன்னா கூட மக்கள் பிரச்சனைகள்னு வரும், அரசியல் கட்சி ரீதியான டிபேட் மட்டும்தான் இன்னைக்கு வந்து நடத்துபவர்களாக இருக்கிறார்களே தவிர உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைகளுக்காக அவர்கள் எந்த பெரிய வேலைகளும் செய்வதாக தெரியல. இந்த ஈரோடு பை எலெக்ஷன்லயுமே நான் அதை பாக்குறேன். erode by election ஒரு மிகப்பெரிய அளவுல அந்த முறைகேடுகள் பற்றியோ, அந்த முறைகேடுகள் மீடியா இன்ஃபேக்ட் நிறைய வெளியே கொண்டு வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்க கொண்டு வரல. தேர்தல் ஆணையமே அந்த பிரச்சாரத்தை பண்ணியிருக்கணும், அவங்க அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டதாக தெரியல எங்கேயுமே. ஸோ அந்த மாதிரி தேர்தல் ஆணையம் ரொம்ப கொல்லியோடே ஆயிட்டாங்க. இந்த வாட்டி வந்து தேர்தல் ஆணையம் வந்து பணம் அங்க கொடுக்குறீங்களா, நாங்க அந்த பக்கம் வரமாட்டோம் அப்படிங்கிற ஒரு அளவுல தான், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் தேர்தல் ஆணையம் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய அவல நிலையை தான் இது காண்பிக்கிறது அப்படின்னு நான்.
சாதாரணமாவே இப்போ அங்க தேர்தல் நடந்த போது ஆளுங்கட்சிக்கு எதிராக வேற யாராவது செயல்பட்டாங்க அப்படின்னாலோ, இல்ல இந்த பணம் கொடுக்கறத பத்தி ஏதாவது பேசினாங்க அப்படின்னாலோ, அது வந்து ஒரு அச்சுறுத்தலா அவங்க குடும்பத்தை அச்சுறுத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததா நாங்க கேள்விப்பட்டோம். இப்போ நீங்க இவ்வளவு பெரிய சர்வே நடத்திருக்கீங்க, இவ்வளவு பெரிய பொதுத்தளத்துல இந்த விஷயத்த வந்து நீங்க முன்னெடுத்திருக்கீங்க.
ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா சார்?
இல்லை, அந்த மாதிரி அச்சுறுத்தல் எதுவும் எனக்கு வரல. அது நான் பல நேரங்கள்ல என்ன நினைக்கிறேன்னா, மக்களாகிய நாமுமே இல்ல ஊடகமும் சம்டைம்ஸ் காட்சி ஊடகங்கள் மற்றவர்கள்லாம் இந்த மாதிரி பயமுறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே பல நேரங்களில் இயங்குவதாக தான் நான் பார்க்கிறேன். இப்போ இன்ஃபேக்ட் நாங்க ரொம்ப பெரிய சர்வே பண்ணல, நாங்க ஒரு ஆய்வு, சாம்பிள் ஆய்வு தான் பண்ணியிருக்கிறோம். நான் 400-500 பேரை சந்தித்து பேசியிருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆய்வு தான் ஒரு 2-3 இடங்கள்ல செஞ்சோம். ஆனால் அந்த ஆய்வுலயே ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு லேடி சொன்னாங்க, 300 ரூபா கொடுக்குறாங்க டெய்லி, அது வாங்குறதுக்கு தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது நான் வந்து சரி எங்கெங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நாங்களும் பின்னாடி போய் அவங்க எங்க அந்த பணத்தை கொடுக்குறாங்களோ அந்த பகுதியிலேயே பிரச்சாரம் பண்ணோம். அந்த இன்ஃபேக்ட் கரூர்காரங்க தான் வந்து பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு கரூர்காரங்களை நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த கிராமத்து மக்கள் அதான் சொல்றாங்க, இங்க இருக்கிறவங்க யாரும், பெரியவரே என்கிட்ட வந்து சொன்னாரு, இங்க இருக்கிறவங்க யாரும் நம்பலைங்க, எல்லாமே கரூர்ல இருந்து தான் ஆட்கள் வந்து அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஸோ அவங்க கரூர்காரங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணி அங்க நிக்கிறாங்க அவங்க ஒரு 2 பேரு. ஸோ அவர்களுடைய மேற்பார்வையில அங்க டேபிள்லாம் போட்டு லிஸ்ட் எல்லாம் தயார் செய்யப்பட்டு அங்கேயே, பட் எங்களை பார்த்த உடனே அவர்களுக்கு ஒரு இது, இப்போ இவங்க வந்து ஏதோ இந்த மாதிரி உட்காந்து ஒரு பிரச்சாரம் பண்றாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணணும், பணம் கொடுக்கணுமா இல்லையாங்கிற ஒரு சந்தேகத்துல இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் நோட்டீஸ் எல்லாம் வாங்கி பார்த்தாங்க. நாங்களும் அந்த மத்தியிலேயே நாங்க வந்து பிரச்சாரத்தை செஞ்சோம், ஏன் வந்து பணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற பிரச்சாரத்தை செஞ்சோம். ஸோ அந்த இடத்துலயே இன்ஃபேக்ட் ஒரு லேடி வந்து, இது என்னுடைய வரி பணங்க, நான் ஏங்க வாங்கக்கூடாது, ஏன் வரி பணம் தான், என்னுடைய வரி பணத்தை தானே அடிச்சு கொடுக்குறாங்க, நான் ஏன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு லேடி அங்கேயே வந்து சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த தெளிவும் இருக்கிறதே, இவங்க பணத்தை அடிச்சுதான் நம்ம கிட்ட கொடுக்குறாங்கன்னு, ஆனால் அதை ஏன் நான் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதும் அவங்க அந்த இடத்துல கேட்டதையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி நடந்தது. பட் எந்த அச்சுறுத்தலுக்கும் நாங்கள் ஆளாகலை. அந்த இடத்துல நாங்க செஞ்சுட்டு நாங்க போகிற வரைக்கும் ரொம்ப மினிமமா டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. என் கண் முன்னாடியே நான் வந்து பணம் கொடுப்பதை நான் பார்த்தேன். 300 ரூபாய் எல்லாம் எடுத்து அவர்கள் கொடுப்பதையெல்லாம் நான் வந்து கண் முன்னாடி பார்த்தேன். அப்படி பார்த்த பிறகுதான் நான் வந்து அந்த இடத்துல இருந்து அதற்கு பிறகு பிரச்சாரத்தை முடித்து நான் வெளியில் வந்தது பிறகுதான் நான் அந்த 1950 எண்ணை கூட நான் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி மணி டிஸ்ட்ரிபியூஷன் இங்க நடக்குது அப்படிங்கிறதையுமே நான் சொல்வதற்கு, புகார் கொடுப்பதற்கு முயற்சித்தேன். அதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பர் எடுக்கல. ஈரோடு கலெக்டரும் அதற்கு பிறகும் கூட அது ஒரு காக்னிசன்ஸ் எடுத்து இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை பத்தி அவங்க எதுவுமே நடவடிக்கை.
நீங்கள் சொன்னது போல தேர்தல் ஆணையமும் மக்களும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்து சரியா செயல்பட்டாதான் இந்த மாதிரியான முறைகேடுகள்லாம் தடுக்க முடியும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.